அத்தியாயம் 15. இரவு எல்லாரும் ஒன்றாக அமர்ந்து உணவருந்தினோம். தேவிகா சிரித்த முகமாக இருந்தாலும் அவரின் அகத்தில் வெறுப்பை ஓரளவுக்கு ஓரளவுக்கு மேல் அவரால் மறைக்கவே முடியவில்லை. ராஜேஷ் அப்படி சிரமப்பட்டு எல்லாம் தன் வெறுப்பை மறைக்க முயற்சி செய்யவில்லை. வெளிப்படையாகவே தன் முகத்தை உர்ரென்று வைத்து கொண்டிருந்தான். இஞ்சி தின்ற குரங்கு ஒருவேளை இப்படிதான் இருக்குமோ என்னவோ. அவன் வாயில் கடிப்பட்டு கொண்டிருந்தது சப்பாத்தி துண்டுகள் மட்டுமல்ல, நானும் தான். என்னையும் நினைத்துதான் அப்படி கர்ண கொடூரமாக மென்று கொண்டிருந்தான். ஆனால் இவர்களின் நிரஞ்சனா மட்டும் வித்தியாசமாகவே தெரிந்தாள். அவள் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறாள் என்று முகத்தை வைத்து என்னால் கொஞ்சம் கூட கணிக்கவே முடியவில்லை. சிரித்து பேசிக்கொண்டே எனக்கும் மகாவிற்கும் அவளே வந்து உணவு பரிமாறினாள். மதிக்குட்டியை ஆசையாக தூக்கி கொஞ்சினாள். அவள் அப்படி சகஜமாக சிரித்து பேசுவதே எனக்கு கொஞ்சம் நெருடலாக தான் இருக்கிறது. நம்ப முடியவில்லை. இவள் ஏதோ திட்டத்துடன் இப்படி சாதாரணமாக பேசுகிறாள் என்ற எண்ணம் தோன்றியது. இடையில் அப்பா மட்டும்தான் உண்மையான சந்தோஷத்தில் இருக்கிறார் என்று தெள்ளத் தெளிவாக தெரிந்தது. அவருடைய விருப்பத்துக்குரிய மகன் அவர் அருகில் இருப்பதாக நம்பிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த நம்பிக்கை பொய் என்றதும் அவர் என்ன மாதிரி உணர்வார் என்று சற்று யோசித்து பார்க்கிறேன். அதிர்ச்சியாகவா, ஏமாற்றமாக, கோபமாக? ஓ, அது எல்லாமாகவும் இருக்கும். நான் என்னை சுற்றியுள்ள மனிதர்களை எடை போட்டுக்கொண்டே சாப்பிட்டு முடிக்க, தோசை ஒன்று வச்சுக்கன்பு என்றாள் நிரஞ்சனா. இவ போடுற சீன் தாங்க முடியலையே சாமி என்று எண்ணிவிட்டு, இல்லை இல்லை போதும் என்று நான் எழுந்து கையலம்பிக் கொள்ள, அப்பாவும் சாப்பிட்டு முடித்து முக்கியமாக பேச வேண்டும் என்று அவர் என்னை அறைக்கு அழைத்தார். நாளைக்கு காலையில் ஒரு 10 மணிக்கு ரெடி ஆகிட்டேன்னா கிரி, நீ, நான் எல்லாரும் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடலாம் அன்பு. நாளைக்கு நாளும் நல்லா தான் இருக்குது, நீ சார்ஜ் எடுத்துக்கோ என்றார். நானும் சரி என்றேன். நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வரும்போது இந்த ட்ரெஸ் போட்டுக்கோ அன்பு, உனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் என்று அந்த சூட்டை என்னிடம் தந்தார். இது எதுக்கு, ஃபார்மல்ஸ் போட்டால் பத்தாதாப்பா? நோ நோ, பத்தாது அன்பு. நீ இப்போது ஜேஜே ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கம்பெனியோட எம்டி. நீ பார்க்கவும் அந்த மாதிரி தான் கெத்தான லுக்கில் தான் இருக்கணும்.
என்றவர் அதனுடன் ஒரு விலையுயர்ந்த வாட்சையும் எனக்கு பரிசாக அளித்தார். அதனை வாங்கி கொண்ட எனக்கு மனதில் பூரிப்பு, சந்தோஷம் என்று எதுவுமே இல்லை. அவரின் அன்பு அன்புக்கானது, எனக்கானதல்ல என்று யோசித்து கொண்டே அவர் தந்த உடையையும் கைக்கடிகாரத்தையும் பெற்றுக்கொண்டு thanks பா என்றேன். அவர் என்னை தோளோடு அணைத்து கொள்ள என் மனதில் கனன்று கொண்டிருந்த கோபம், வெறுப்பு எல்லாம் மீண்டும் பற்றி கொண்டது. பெற்ற பிள்ளைகளுக்கு இடையில் எத்தனை பாரபட்சம் காட்டுகிறார் இந்த மனிதர் என்று என் உள்ளம் கொதித்து கொண்டிருந்தது. எனக்குள் இருந்த கொதிப்பை மறைத்து கொண்டு திரும்பிய நான் மீண்டும் அவர் புறம் திரும்பி, ஏன்பா நான் ஒரு விஷயம் கேட்கட்டுமா என்று கேட்க, சொல்லு அன்பு என்று கேட்டார். இல்லை, ஒருவேளை நடந்த ஆக்சிடெண்ட்டில் நான் செத்து போயிருந்து அறிவு உயிரோடு இருந்திருந்தா அவனுக்கு இந்த பொறுப்பெல்லாம் கொடுத்துருப்பீங்களாப்பா என்றதும் அவர் முகத்தில் ஈயாடவில்லை. திகைப்புடன் என்னை பார்த்தவர், சே ஏன் அன்பு, ஏன் இப்படியெல்லாம் கேட்குற என்று கேட்க, இல்லை இல்லைப்பா, சும்மா தான் கேட்டேன், ஃப்ரீயாக விடுங்க ஃப்ரீயாக விடுங்க என்று அந்த பேச்சை முடித்துவிட்டு என் அறைக்கு திரும்பிய நான் அவர் கொடுத்த உடையையும் கை கடிகாரத்தையும் தூக்கி விசிறி அடிந்தேன். என்னாச்சு அன்பு என்று மகா என் செயலை பார்த்து பதற, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை மகா, ஒன்றும் இல்லை என்றபடி சோஃபாவில் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்தேன். மகா என் அருகே வந்து அமர்ந்து, அன்பு என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா, யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்களா என்று கேள்விக்கு மேல் கேள்வியாக கேட்டு என்னை குடைந்து கொண்டிருந்தாள். எனக்கு எரிச்சல் மண்டி விட்டது. மகா ப்ளீஸ் என்னை டென்ஷன் படுத்தாத, போ அந்த பக்கம் என்று கத்திவிட அவள் எழுந்து நின்று கொண்டு, விருப்பமே இல்லாமல் ஏன் அன்பு இந்த வீட்டுக்கு வந்தீங்க? எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு இந்த வீட்டில் இருக்க யார் மேலேயும் எந்த பிடித்தமும் அன்பும் எதுவுமே இல்லை. இல்லைன்னா அவ்வளவு பிடிவாதமாக இந்த ரூமை கேட்டு வாங்கியிருக்க மாட்டீங்கல்ல என்றாள். மகா ஸ்டாப் it, இந்த ரூம் விஷயம் எப்போவோ முடிஞ்சு போயிடுச்சு. திரும்பி திரும்பி அதை பற்றி எதுக்கு நீ பேசிக்கிட்டே இருக்க? மீண்டும் அவள் இந்த அறை விஷயத்தை ஆரம்பித்ததில் எனக்கு எரிச்சல் மூண்டு விட்டது. அவள் தொடர்ந்து பேசினாள். அதுவும் வந்த இடத்தில் எல்லாரிடமும் நான் மன வருத்தத்தை உண்டாக்கிவிட்டதாக குறை கூறியவள், நான் அந்த அறையை பிடிவாதமாக கேட்டு வாங்கியது தப்பு என்று திரும்ப திரும்ப குட்டி காட்டுவது போல் பேசுவது எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அவள் யார் அதை சொல்வதற்கு? அவளுக்கு எங்கள் உறவை பற்றியும் இங்கு நடந்த பிரச்சனைகளை பற்றியும் நான் பட்ட அவமானங்கள் பற்றியும் என்ன தெரியும்? நானும் அந்த நொடியை எழுந்து நின்று, that's none of your business Maha, இது என் வீடு, இங்கே எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது.
எல்லாத்துக்கும் மேலே நம்ம உணர்வுகளையும் உரிமைகளையும் யாருக்காக இல்லை எதுக்காக நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும்? எல்லாத்துக்கும் மேலே இங்கே என் கூட பிறந்தவனோட நினைவுகள் இருக்குது. அதை நான் எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியும் என்று கோபமாக கத்திவிட மகா வாயெடுத்து நின்று விட்டாள். மகா, இனிமே இந்த ரூமை பற்றி பேசுனேன் நான் மனுஷனாகவே இருக்க மாட்டான் என்று முடித்துவிட்டு திரும்பிய போது எங்கள் இருவருக்கும் இடையில் நிகழ்ந்த வாக்குவாதத்தை மதியழகி கூர்ந்து கவனித்து கொண்டிருந்தாள். சட்டென்று என் குரலை தாழ்த்தி கொண்டு, இன்னும் மதிக்குட்டி தூங்கலையா என்று கேட்க அப்போதே மகாவும் மகளை திரும்பி பார்த்தாள். அதன்பின் அவளும் என்னிடம் எந்த வாக்குவாதமும் வைத்து கொள்ளாமல் மகளை மடியில் கிடத்தி தூங்க வைக்க ஆரம்பித்தாள். நான் அந்த கணமே தூக்கி விசிறிய உடையையும் வாட்சையும் எடுத்து வார்ட்ரோபை திறந்து வைத்துவிட்டு சோஃபாவில் வந்து அமர்ந்து விட்டேன். நாளை நான் தந்தையுடன் சென்று கம்பெனியில் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி நான் அந்த பொறுப்பை கையாளப் போகிறேன் என்று எனக்கு சுத்தமாக தெரியாது. அதுவும் முற்றிலும் எனக்கும் என் படிப்புக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு பொறுப்பு. இப்போது வரையிலும் கூட அப்பாவின் வியாபாரத்திலும் நிறுவனத்திலும் எனக்கு துள்ளியும் ஆர்வமில்லை. எல்லாவற்றுக்கும் மேல் அந்த பொறுப்புகளை கையாளும் அறிவும் திறமையும் எனக்கு இருக்கிறதா என்று கேட்டால் அதுவும் சந்தேகம்தான். ஏதோ போகிற போக்கில் நாவல்களை எழுதி அதை ஒரு பெரிய திறமையாக என்னை நானே கொண்டாடி கொண்டிருந்து விட்டேன். கற்பனையிலும் கனவுலகத்திலும் சுலபமாக நாம் கதாநாயகன் அவதாரம் எடுத்து விடலாம். ஆனால் இந்த வியாபார உலகத்தில் மிக மோசமான போட்டியில் அப்படி ஒரு அவதாரம் எடுப்பதும் நம்மை நிரூபித்துக் கொள்வதும் அவ்வளவு சுலபமல்ல. அதற்கு புத்திசாலித்தனம், தேடல் மற்றும் லட்சியத்துடன் கூடிய உழைப்பு வேண்டும். இவ்விதமாக யோசித்து கொண்டே கண்களை மூடி நான் சாயவும் உறக்கம் சுழற்றி கொண்டு வந்தது. நான் மெல்ல மெல்ல உறக்க நிலையில் ஆள, அன்பு அன்பு என்று ஒரு கரம் என்னை உலுக்கிவிட பதறி கண் விழித்து பார்த்தேன். மகாதான் நின்று கொண்டிருந்தாள். என்ன வேணும் உனக்கு என்று நான் கடுகடுக்க, ஏசி குளிருது அன்பு, ரிமோட் எங்கன்னு எனக்கு தெரியல என்றாள் தயங்கி தயங்கி. நானா ரிமோட்டை வச்சுருக்கேன், போய் எங்கேயாவது தேடிப்பாரு. எனக்கே அதிசயமாக தூக்கம் வந்துருச்சு, அதையும் கெடுத்து விட்டுட்ட என்று நான் கடுகடுக்க, சாரி அன்பு, நான் வேணும்ன்ட்டே பண்ணலை, ரிமோட் எங்கே தேடியும் எனக்கு கிடைக்கல என்றாள்.
என்கிட்ட இல்லை. இல்லை அன்பு, இங்கே தான். என்கிட்ட இல்லைன்னு சொல்கிறேன்ல, போய் பெட்ஷீட்டை போத்திட்டு படுப்போ என்று நான் கத்தவும் அவள் அமைதியாக திரும்பி படுக்கைக்கு சென்று விட்டாள். நான் மீண்டும் சாய்ந்து அமர்ந்தபோதுதான் பின்னோடி ஏதோ தட்டுப்பட்டது. என்னவென்று எடுத்து பார்த்தால் ஏசி ரிமோட். அவள் போர்வையை எடுத்து மூடிக்கொள்ளப் போக, சாரி ரிமோட் இங்கே தான் இருக்குது என்று சொல்ல அவள் திரும்பி என்னை ஒரு முறைப்பாக பார்த்து வைத்தாள். முறைக்காத, நான் இது இங்கே இருக்கிறத கவனிக்கலை என்றபடி ஏசியின் வெப்ப அளவை ஏற்றி வைக்கவும் குளிர் கொஞ்சம் மட்டுப்பட்டது. மீண்டும் அமைதியாக படுத்து கொண்டவள், நீங்கள் படுக்கலையா என்று கேட்டாள். வந்த தூக்கத்தில் தான் நீ கல்லெடுத்து போட்டிய, அப்புறம் என்ன? நான் என்ன வேணும்ட்டா செஞ்சேன், குளிர் தாங்க முடியல தான். இப்போ டெம்பரேச்சர் ஏற்றி வச்சிட்டேன்ல, நிம்மதியாக தூங்குப்போ என்று சோஃபாயிலிருந்து எழுந்து பால்கனி கதவை திறக்கப் போகவும், இப்போ எதுக்கு வெளியில் போகிறீங்க? ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்னு திருப்பி சிகரெட் எடுத்து பிடிக்கவா என்று சொல்லிக்கொண்டே எழுந்து அமர்ந்து கொண்டு கேட்க எனக்கு மிக கடுப்பானது. நான் இப்போ சிகரெட்டு பிடிக்க போகிறேன்னு உனக்கு தெரியுமா? நானே விட்டுட்டாலும் நீயே ஏண்டி அதை ஞாபகப்படுத்தி தொலைக்கிற? இல்லை அதுக்கு தான் போகிறீங்களோன்னு என்று அவள் இழுக்கவும், மகா ப்ளீஸ் என்னை டென்ஷன் படுத்தாமல் ஒழுங்காக போய் படுத்து தூங்கு, எனக்கு இப்போதைக்கு தூக்கம் வராது, நான் கொஞ்ச நேரம் வெளியில் நிற்கிறேன் போ என்று சொல்ல, படுத்தா தானே தூக்கம் வரும் அன்பு என்றாள். எனக்கு தூக்கம் வராதிரி என்று நானும் கோபமாக திருப்பி கத்தவும் அவள் மிரண்டு விட்டாள். மதியழகி சிறுங்க ஆரம்பிக்க, ஒன்றும் இல்லடா ஒன்றும் இல்லடா என்று குழந்தையை தட்டி கொடுத்தாள். நான் அவளை கண்டும் காணாமல் பால்கனி கதவை திறந்து வெளியே சென்று நிற்கவும் மகா என் அருகில் வந்து நின்றாள். நான் அவளை சலிப்பாக பார்த்து, உனக்கு என்ன தாண்டி வேணும் என்று சொல்ல, நீங்கள் தூங்கணும் இப்போ, இப்படியே நீங்கள் ஒழுங்காக தூங்காமல் இருந்தால் உடம்பு கெட்டு போயிடும் என்று அறிவுரை வாசிக்க எனக்கு எரிச்சல் மூண்டு விட்டது. நான் சாவுறேன்டி, உனக்கு என்ன வந்துச்சு இப்போ என்று மீண்டும் கத்திவிட அவள் கண்களில் நீர் நிரம்பி வழிந்து வெளியே ஊற்றியது. அந்த கணமே சாரி மகா சாரி என்று சமாதானம் கூற அவள் என்னை இறுக்கமாக அணைத்து கொண்டாள். மகா என்று நான் நடுக்கத்துடன் அழைக்க, நீங்கள் தூங்காமல் நானும் தூங்க மாட்டேன் என்றாள். எனக்கு நிகழ்ந்து விட்டது. நான் கோபத்தை அள்ளி கொட்டினாலும் என்னதான் செய்தாலும் இந்த பெண் என்னிடம் ஏன் இத்தனை அன்பையும் காதலையும் கொட்டி கொடுக்கிறாள்? சில நொடிகள் அவள் அணைப்பிலேயே இருந்தேன். இந்த பெண்ணிடம் என்னவோ இருக்கிறது. இவள் என்னை ஏதேதோ செய்கிறாள்.
சட்டென்று அணைத்தபடியே அவள் என் முகத்தை நிமிர்ந்து பார்த்து, சாரி அன்பு என்றாள். எதுக்கு என்றேன். உங்ககிட்ட நான் அப்படி பேசியிருக்கக்கூடாது. ரத்தமும் சதையுமா உங்கள் கூட கருவறையில் இருந்து வந்த சொந்தத்தை நீங்கள் இழந்துட்டு நிற்கிறீங்க. இப்போ உங்களுக்குன்னு இருக்கிறது அவரோட ஞாபகம் மட்டும்தானே. அது இந்த ரூமில் இருக்குன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா அதை நீங்கள் பிடிவாதமாக கேட்டு வாங்கினதில் எந்த தப்புமே இல்லை தான் என்றாள். நான் சொல்ல நினைப்பதையெல்லாம் அவளாகவே சொல்லிவிடுகிறாளே. டக்குன்னு நான் உங்களை புரிஞ்சுக்காமல் பேசிட்டேன், I am very sorry என்று மீண்டும் சொல்லிவிட்டு, இனிமே அப்படி உங்களை புரிஞ்சுக்காமல் நான் பேச மாட்டேன் அன்பு என்றாள். கள்ளம் கபடமில்லாத அவள் அன்பில் நான் தொலைந்து போகிறேன். அன்பாகவும் இல்லை, அறிவாகவும் இல்லை. என் அடையாளங்கள் எல்லாம் மறந்து பறந்து போகிறேன். வெகு நாட்களுக்கு பிறகு என் கண்களில் நீர் நிறைந்து தழும்பியது. அடடா, இந்த பெண் என்னை அள வைக்கிறாள். அள வைப்பதன் மூலமாக கனத்து போன என் உணர்வுகளை எல்லாம் கரைய வைக்கிறாள். அன்பு, அலறீங்களா என்றவள் கரம் என் கன்னத்தை தொடவும் அவள் கரம் பற்றி முத்தமிட்டேன். பின் அவள் நெற்றியில் அழுத்தம் முத்தமிட்டு அணைத்து கொண்டேன். என்னை அணைத்தபடியே அவளும், அன்பு தூக்கம் வரலையா உங்களுக்கு என்று கேட்க, இன்னைக்கு நம்ம தூங்கியே ஆகணுமா மகா என்று நானும் கேட்க, அவள் என்னை நிமிர்ந்து பார்க்கும்போது நான் அவள் இதழுடன் என் இதழ்களை பொருத்தினேன். அவள் நாணி தலை கவளவும் நான் அவளை அணைத்தபடி அறைக்குள் அழைத்து வரவும், குட்டிமா இருக்கா என்று தயங்கினாள். மதியை மெதுவாக அவள் தூக்கம் கலையாமல் தூக்கி சோஃபாவில் அணைப்பாக தலையணைகளை அடுக்கி அவளை படுக்க வைத்துவிட்டு திரும்ப, அவள் எந்திரிச்சிட்டா அழ போகிறா அன்பு என்றாள். நல்லா தூங்குறா, எந்திரிக்க மாட்டா என்று சொல்லிய எனக்கு அதற்கு பிறகு கொஞ்சம் கூட பொறுமை இல்லை. அவளை படுக்கையில் தள்ளி முத்தமிட்டேன். நீண்ட நெடிய முத்தத்தை நான் கொடுத்து முடிக்கும்போது மகா என்னிடம் கிறங்கி இருந்தாள். அந்த கிறக்கத்துடனேயே கொஞ்சம் கொஞ்சமாக அவள் தேகத்தை ஆக்கிரமித்து கொண்டேன். அவள் உடலின் மீதான போதை எனக்கு ஏறிக்கொண்டே போனது. என் வாழ்க்கையில் ஏங்கிய அன்பையும் பாசத்தையும் காதலையும் ஒருத்தி மொத்தமாக எனக்கு தூக்கி வாரி கொடுக்கிறாள். ஒரே உருவில் எனக்கான அத்தனை உறவாகவும் அவள் இருக்கும்போது உடலாலும் மனதாலும் முழுவதுமாக அவளை என் உரிமையாக்கி கொள்ள வேண்டும் என்ற வெறி ஏறியது. அந்த நொடி அவள் அன்புவின் காதலி என்ற சிறு குற்ற உணர்வு கூட எனக்கு எழாதபடி என் மனசாட்சியை கழட்டி வைத்துவிட்டு தான் அவளுடன் கூடினேன். அவளுடன் கூடிய பின்பாக ஏற்பட்ட களைப்பிலும் அமைதியிலும் என்னை மறந்து நான் உறங்கி போக, அன்று விடிந்து வெகு நேரம் கழித்து தான் என் உறக்கம் கலைந்தது. வெகு நாட்கள் கழித்து அப்படி ஒரு உறக்கத்தையும் அமைதியையும் நான் அனுபவித்தேன். எல்லாவற்றுக்கும் இந்த மகாதான் காரணம் என்று எனக்கு தோன்றியது. நான் என் அருகே பார்க்க அவள் தன் மகளை அணைத்து கொண்டு படுத்திருந்தாள். அவளுடனான இணைவு மனதிற்குள் புது பரவசத்தை கொடுத்தது. சத்தமே இல்லாமல் அவள் அருகே சென்று மெதுவாக அவள் நெற்றியில் முத்தமிட்டு விட்டு எழுந்து கொண்ட நான் முகத்தை துடைத்து விட்டு பால்கனி கதவை திறந்தேன். தோட்டத்தின் முழு காட்சியும் எனக்கு தெரிந்தது. மிதமாக வருடிய காலை காற்றை சுவாசித்த உணர்வுடன் இரவு நடந்தவற்றை எல்லாம் என் நினைவுகளுக்குள் சுவாசித்தேன். வறண்ட பூமியில் பெய்த மண் வாசம் போல என் மனதை அவள் நிரப்பிவிட்டாள். இந்த எண்ணங்களுடன் பயணித்த எனக்கு மகா இன்னும் கன்னித்தன்மையுடன் தான் இருக்கிறாளா என்ற சந்தேகம் எனக்கு மெல்ல எட்டி பார்த்தது. அன்று அனுஷா சொன்னவற்றை எல்லாம் சேர்த்து யோசிக்கையில் மதியழகி மகாவின் மகள் இல்லை போல. ஆனால் மகாவிற்கும் மதிக்கும் இடையே எந்த உறவு இருந்தாலும் சரி, அவர்கள் கதை எந்த கதையாக இருந்தாலும் சரி, இனி அவர்கள்தான் என்னுடைய உறவுகள். அவர்கள் மட்டும்தான், அவர்கள்தான் என்னுடைய உலகம். நன்றி. தொடரும். கதையை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணியிருங்க. எங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் Monisha Audio Novels அடுத்தடுத்து போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் உங்கள் ஸ்டோரி டெல்லர் ராஜசேகரன் போஸ். நன்றி.